வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு thanks சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ண சேனல் இது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ண டேட் அதுதான். அந்த ஆண்டில் இருந்து ஆல்மோஸ்ட் இப்போ ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி அஞ்சு வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷம் அடி எடுத்து வச்சுருக்கு. இந்த அஞ்சு வருஷம் முழுக்க முழுக்க சப்போர்ட் கொடுத்து ஆதரவு கொடுத்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஐந்து ஆண்டுகளில் நிறைய ஜோதிட ரீதியான கருத்துக்களையும் என்னோடய அனுபவத்தில் ஆராய்ச்சியில் நடைமுறையில் பார்த்த ஜாதகங்களையும் நான் உங்களுக்கு நிறைய பகிர்ந்திருக்கேன். இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களையும் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொண்டு போக முடியுமோ, உங்களுக்கு கருத்துக்களை கொண்டு வந்து சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் எஃபர்ட் போட்டு பண்ணுவேன். நான் நடைமுறையில் ஒரு பாரம்பரிய ரீதியான ஜோதிடர். என்னோடய குடும்பத்தில் நான் ஒரு மூன்றாம் தலைமுறை ஜோதிடர். எங்களோட கிராண்ட்பா ஆஸ்ட்ராலஜராக இருந்தார், அவரோட கிராண்ட்பாவும் ஆஸ்ட்ராலஜராக இருந்தார். ஸோ நான் ஒரு தேர்ட் ஜென் ஆஸ்ட்ராலஜர், மூன்றாம் தலைமுறை ஆஸ்ட்ராலஜர். எனக்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுலேருந்தே ஜோதிட ரீதியான அனுபவம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு இறைவனோட அருளால். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுலேருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை, அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை, நான் சேகரித்து வச்சிருந்த விஷயங்களை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேருந்து யூடியூப்க்கு நான் கொண்டு வர ஆரம்பித்தேன். மக்களுக்கும் தெரியணும், இது விழிப்புணர்வாக இருக்கணும், நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும், ஜோதிட ரீதியான உண்மைகளை இந்த உலகிற்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் யூடியூப் சேனல் அப்படிங்கிற விஷயத்த நான் கையில் எடுத்தேன். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வரக்கூடிய காலகட்டங்களையும் நீங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான வீடியோக்களுமே நம்ம சேனலில் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வீடியோஸ் போட்டிருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Stay tuned. Thank you.